ஜோடி சேர்ந்து லவ்வர்ஸாக ஊருக்கு வந்துட்டோம். டைம் கரெக்டாக ஒரு 12 ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ பீச்சில் போய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. நான் வந்து காரில் ஏன் கண்ணாடி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா
கண்ணு தெரியாது.
நீ அன்பாய் பார்க்கும் பார்வையிலே என் ஜீவன் வாழுதடி, நீ ஆதரவாக தோள் சாய்ந்தால் என் இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா, இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நான் வந்து பாண்டிச்சேரி போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து நம்ம தளபதி அண்ணாவோட நம்ம கட்சி வந்து 1 இயர் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதனால எங்கள் ஏரியாவில் எங்கள் அண்ணன் பாலமுருகன் அண்ணன் வந்து போஸ்டிங் வாங்கியிருக்காங்க மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு. அதனால அவருக்கு வந்து சில நிறைய பண்ணுறாங்க. அது என்னன்ட்டு நம்ம வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி ஃபுல்லாக வந்து என்னென்ன நடக்குது, நான் பாண்டிச்சேரி போகிறேன், அங்கே என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாண்டிச்சேரி எதுக்கு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்காக போகிறேன். அந்த வீடியோ தான் இது ஃபுல்லாக வரும். பார்க்கலாமா?
அண்ணன் வந்துட்டாங்க. நாங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கோம். அண்ணனுக்காக ஆர்த்தி எடுக்கிறதுக்காக போகிறோம். அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட செயலாளராக பதவியேற்று அம்பத்தூர் வந்திருக்காங்க. டோல்கேட்லேருந்து அம்பத்தூருக்கு வந்த அந்த லாஸ்ட் மினிட் வந்து ஆர்த்தி எடுத்து நாங்கள் எங்கள் ஏரியாவுக்கு உள்ளே வர வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய செம்ம கூட்டம் இருந்துச்சு. பட்டாசு எல்லாம் வெடித்தாங்க. அது மட்டும் இல்லை, டோல்கேட்டில் வந்து என்னென்ன டோல்கேட்லேருந்து இங்கே அம்பத்தூர் வரைக்கும் என்னென்ன விஷயம்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வீடியோ வரும் பாருங்கள். இது எல்லாமே அங்கே நடந்த ஒரு விஷயந்தான். டிவிக்கு என்ன சும்மாவா சொல்லுங்கள். ஸோ எங்களால் முடிஞ்ச எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அண்ணா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எல்லோரும் ஹாப்பியாக வந்து பண்ண ஒரு மூமெண்ட் தான் இது. அண்ணாவை போரூர் டோல்கேட்லேருந்து இங்கே நாங்கள் அம்பத்தூர் வரைக்கும் சிறப்பாக பண்ண விஷயம் இது எல்லாமே. சில பேர் கேட்கலாம், என்ன பண்ணாங்க இவங்களுக்கு இதுன்னு சொல்லிட்டு. அவங்க பண்ணதுனால தான் அந்த விஷயம் அவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா அவங்க எல்லாருக்கும் கிடைக்குமா? கிடைக்காதுல்ல. யார் அந்த விஷயத்த பண்ணாங்களோ அது அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ தொடர்ந்து இங்கேருந்து அம்பத்தூர் வரைக்கும் வர வரைக்கும் என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோவும் இதில் இருக்குது. ஒரு கிளிப் கிளிப்பாக பசங்க எல்லா ஏரியா பசங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் ஒரு நிறைய இடத்துல அன்னதானம் போட்டாங்க. நிறைய நலத்திட்ட உதவி கொடுத்தாங்க. ஸோ வணக்கம் முடிஞ்சிருச்சு.
எங்கே படுத்துட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஸோ டயர்ட், ஸோ செம்ம பிஸி. அதான் அப்படியே கார்லேயே படுத்துட்டு அக்கா மேலே.
தெரிக்கின்றது கண் சாலையில் நெஞ்சில் விழுந்தாயே விளையாடு. நீ அன்பாய் பார்க்கும் பார்வையிலே என் ஜீவன் வாழுதடி. நீ ஆதரவாக தோள் சாய்ந்தால் என் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி போட்டு கொஞ்சம் தலைவலிக்கு சொன்னல, காஃபி குடிக்கலான்னு போயிட்டு இருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம்.
தலைவா தலைவா, ஞாபகப்படுத்தினதுக்கு நன்றி தலைவா.
யார் ஒரு பாட்டு பாடுறீங்க தெரியல.
ஏ பேக்ரவுண்ட் செம்மையா இருக்கு.
அதுக்கு அந்த காஃபியும் சூப்பராக இருக்கு. இப்போ பாருங்க, மேடம் என்ன பண்ண போறாங்க பார்த்தீங்கன்னா, காஃபி வித் அகல்யா. சரி வந்துருச்சு, நாங்க இடம் கிடைச்சிருச்சு பாண்டிச்சேரி.
இருக்கும் இடம் பறவை படிக்க வந்தா
பறவை கூடுமே, வந்தா என் வீடு கூடுமே.
ஒரு
அது வேறு ஒன்றும் இல்லை, நாங்கள் ஸ்டே பண்ணுற ரூம். ஆனால் ஒரு 1.5 ஹவராக வெயிட்
சொல்லுங்கண்ணே. எப்படி?
எப்படி
பண்ணிட்டு இருந்தாங்க வெளியே.
ஓகே, தெரியுறீங்க, நல்லா தெரியுறீங்க.
தெரியுதா? ஹலோ, நம்ம பாண்டிச்சேரி பீச்சுக்கு வந்துட்டோம். டைம் கரெக்டாக ஒரு 12:30 ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ பீச்சில் போய் எப்படி இருக்குன்ட்டு வீடியோ போடலாம் வாங்க. பீச்சு வந்துருச்சு. பீச்சை பார்த்தீங்களா மக்களே? இதுதான் வந்து பாண்டிச்சேரி பீச்சா. ஸோ நம்ம பாண்டிச்சேரி பீச்சுக்கு வந்துட்டோம். நானே இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாண்டிச்சேரி பீச்சுக்கு வந்திருக்கேன். நைட்டில் வந்திருக்கேன். மார்னிங் எப்படி இருக்கும்? மார்னிங்லாம் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கலாம். நல்லா இருக்கு.
நான் ஒண்ணு உங்களை எடுத்தேன்.
எங்கே போகிறோன்னு பார்க்குறீங்களா? சும்மாதான். கடல் மாதா இந்த அபனியை ஏற்றுக்க அப்படின்னு சொல்லலான்னு போனேன். ஸோ மைண்டு மாறிடுச்சு. ஃபஸ்ட்டு கீழே இறங்குவோம் அப்படின்ட்டு இறங்கிட்டேன்.
என்ன அப்படிங்கிறதுனா அடுத்த vlogல பார்ப்போம். இந்த vlogல வந்து நம்ம பாண்டிச்சேரி எங்கெங்க சுற்றுறோம், என்னென்ன பிளேஸ்லாம் பார்க்கலாம், பெருசாலாம் இல்லை, ஒரு ரெண்டு இடம் போவோம், அவ்வளோதான். ஸோ அதெல்லாம் பார்ப்பீங்க. வாங்க போகலாம். அடுத்து சாப்பிடணும், பசிக்குது.
கொஞ்சம் பார்க்கணும், கைகள் கோக்கணும், ஜோடி சேர்ந்து லவ்வர்ஸாக ஊர சுத்தணும், பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரேஜ் கெட்டி.
வானவில்ல சேர்த்துருவாங்க.
No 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 no.
பிராண்டமா.
பாடுங்க, இப்போ பாடுங்க.
பாடணுமா?
ம். அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுற வீலு, இனிமே நான் நோடா.
உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுற வீலு. ஃபில்டர் போட்டியா? ஃபில்டர் போட்ட மாதிரி அதே கலரிங் கொடுத்துருக்குதுல்ல.
ம்.
ம், சொல்லுங்க.
சொல்லுங்க, எங்க போயிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோவில், பாண்டிச்சேரி ஆரோவில்லா அங்கே போயிட்டுருக்கோம்.
ஆரவில்ல தெரியலையே.
இடையில பசிச்ச
தோசை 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 சாப்பிடறதுக்கு வந்திருக்கோமே.
இந்த லொக்கேஷன் செம்மையாக இருக்கு.
தண்ணி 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 தண்ணி.
வீடியோ சொல்கிறான் அந்த சைடு பச்சை கலர்
நான் வந்து காரில் ஏன் கண்ணாடி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, காருக்குள்ளேயும் வெயில் அடிக்குது.
கண்ணு தெரியாது.
அப்போ கண்ணில் இருக்க மேக்கப் போய் கருப்பாயிடும்.
ஏன் சிம் 2ல இருக்கு நெட்டு?
அதனால இப்படி போட்டிருக்கேன்.
அது சிம்மு நாங்கள் ஒரு இடத்துல கிடைக்கல,
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கே வந்திருக்குன்னு எங்களுக்கே தெரியல. அதனால சரி திருப்பி ஃபாரவல் ஏதோ ஃபாரஸ்டா, சரி திருப்பி நம்ம போகலாம்.
ஆரோவில் ஃபாரஸ்ட்.
மேக்கப் காசு வெயிலில் போயிட்டு வந்தால் ஈவினிங் ஃபங்க்ஷனில் நல்லா இருக்க மாட்டோம். அது யாருக்குமே புரியல. அதனால நான் காருக்குள்ளேயே உட்காந்துட்ருக்கேன். இவங்க ஒரு 2 ஹவர் நடந்து போட்டோம்.
ஏங்க
ஓகே, ஸோ அதனால தான் காருக்குள்ளேயே உட்காந்துட்ருக்கோம். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, உங்களுக்கு ஒன்று காட்டுறாங்க பாருங்களேன்.
குரங்கா?
அவங்கள மட்டும் கருக்கவே மாட்டுறாங்க, எப்படி அது?
ஏங்க, அவங்களுக்கெல்லாம் கருப்பாகணும்னு ஆசை, உங்களுக்கு வெள்ளையாகணும்னு ஆசை.
இந்த கோலத்தில் எதுக்கு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, செம்மையாக வெயில் அடிக்குது. நம்ம ஃபேஸை நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால ஓசியில் ஷாலை வாங்கி, ஐயோ ஓசியில் ஷாலை வாங்கி போட்டாச்சு.
ஏய் எரும மாடு, என் ஷாலை குடுடி நாய்.
வாங்க போகலாம்.
அந்த இடத்துல அந்த சங்கு மாதிரி அது நான் வந்து வரும்போது பார்த்தேன்.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
புடுங்க பாக்குறியா நீ?
வாங்க, நான் கொஞ்சம்
ஹாய் சொல்லுங்க.
என்னை கழட்டி கழட்டி விட்டுடுறாங்க பொண்ணு. எங்கே போகிறீங்க?
எங்கேயோ போறேன், கால் போற போக்கிலே அப்படின்னு.
பாண்டிச்சேரிக்கு வந்தால் எதுக்கு வருவாங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ண வருவாங்க, எல்லாத்தையும் சுற்றி பார்க்க. நான் இங்கே அங்கே சென்னையில் இருக்க பார்க்கு தான் இங்கேயும் இருக்குது. என்ன பாண்டிச்சேரி பார்க்குக்கு வந்திருக்கோன்ற ஒரு விஷயம், அவ்வளோதான். அதானே
ம். ஏ அக்காங்க பின்னாடி போ, மிஸ் பண்ணிட்டேன்.
எப்படி பேசிகிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ ஷாப் இருக்கு, ஃபுல்லாக ஷாப். நல்லா இருக்குல்ல பேகு? அது பாருங்க, அது சூப்பர். விளாக் எடுக்கிறீங்களா?
எஸ், நீங்களும் vlog எடு.
ஓகே, எஸ்.
அச்சோ அச்சோ, ஸ்கூல் போனியா? ஸ்கூல் போனியா?
மீல்ஸ் வந்திருக்கு. அதுக்குள்ள ஒருத்தி பாயாசம் குடிக்கிறா.
மோரு.
மோரா? நம்ம பார்த்தீங்கன்னா எப்பயுமே எங்கே போனாலும் மிக்சர் ஃப்ரைட் ரைஸ் நம்ம ஃபேவரெட். ஸோ அதனால மிக்சர் ஃப்ரைட் ரைஸ் இன்னும் வரல. ஃபங்க்ஷனுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கேன். தலையை குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
ஃபங்க்ஷனில் நம்மளுக்கு மரியாதை வேறு லெவலில் கொடுத்தாங்க.
பாய்.
என்ன வெளிச்சமே தெரியல. செம்மையாக குளிருது. நம்மளுக்கு அந்த ஃபங்க்ஷனில் ஒயிட் கலரில் போட்டாங்க. அந்த சால்வை நம்மளுக்கு இப்போ யூஸ் ஆச்சு. இது வேறு ஒன்றும் இல்லை, அந்த இது சுவிட்ச் வந்து லூஸ் கான்டாக்ட். ஐயக்கோ, இருங்க இருங்க, வரோம் வரோம். அப்புறம் எல்லாரும் ஒளியிலே தெரியுது தேவதையான சாங்கை பாடுவாங்க. நீ வேற ஏன்க்கா? கரெக்டாக இல்லையா? ஓகே, செம்மையாக குளிருது.